அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ. கலைவாணன். இந்த பகுதியில் உணவுக்குழாய் கேன்சரை பற்றி பார்க்கலாம். ஈசோஃபேகல் கேன்சர்னு சொல்லுவாங்க. இந்த ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, உணவு குழாயில் ஏற்படக்கூடிய பாதிப்பு எப்படியெல்லாம் யாருக்கெல்லாம் இது வரும்னா, பரம்பரை ஒரு காரணமாக இருக்கும், பசி சரியாக எடுக்காது, விழுங்குறதுலேயே வந்து அவங்களுக்கு சிரமமாக இருக்கும், ஏப்பம் வந்து அடிக்கடி இருக்கும், நெஞ்செரிச்சல் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் கண்டிப்பாக வந்து மருத்துவரை அணுகி நம்ம வந்து பரிசோதனை செஞ்சுக்கணும். அப்படி செஞ்சுக்கிட்டாவே ஒரு அடிப்படையே நம்ம கண்டுபிடிக்க முடியும். தொடக்க காலத்திலே இதை வந்து கண்டறிந்து நம்மளால் சரி பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து தொடக்க கால அறிகுறிகள். ஆனால் இன்றைக்கி என்னென்னா, தொடக்கத்திலே யாருமே வந்து கவனிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த நோய் முற்றிய நிலையில தான் அலட்சியம் தான் இதுக்கு ரொம்ப ரொம்ப காரணம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதை கவனித்து பார்க்கணும். உணவு குழாய் புற்றுநோய் வந்து ஒரு 5% வந்து வருது. இந்த உணவு பாதையிலேயே வரக்கூடிய கேன்சருங்கிறது இந்த உணவு குழாய் கேன்சரும் அதிகமாக இன்றைக்கி சமுதாயத்தில் பரவிட்டே வருது. இதுக்கு வந்து யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, 45 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு, இந்த செரிமான கோளாறு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, யாருக்கெல்லாம் பார்த்தோம்னா அந்த மது பழக்கம் அதிகமாக குடிக்கிறவங்களுக்கு, புகைப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கு, உடல்நிலையை வந்து கவனிக்காமல் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாமே இது வந்து ஒரு வருவதற்கு ஒரு அடிப்படை காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றாங்க, டீப் ஃப்ரை பண்ண உணவுகள் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. அப்படி கருகலான சாப்பிட்ற உணவு என்ன ஆகுதுன்னா, அது வந்து செரிமானம் ஆகாது. செரிமானம் ஆகாமல் அந்த செல்ஸை போய் பாதிக்குது. செல்ஸால் அதை டைஜஸ்ட் பண்ண முடியல. அதனால் அந்த செல் எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னா பல்கி பெருகுது, பல செல்ஸாக அது உருமாகுது. இது வந்து கேன்சராக மாறுது. அப்போது ரொம்ப கருகலாக முருகலாக உணவுகளை வந்து அதிகமாக தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து cancer வர்றதுக்கு அடிப்படையான காரணம். ஸோ நம்ம டீப் ஃப்ரை பண்ணாமல் சாப்பிடணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேறு என்னென்னா, அசைவ உணவுகள் அதிகமாக இப்போல்லாம் பார்த்தோம்னா கெட்டுப்போன உணவுகளே வந்து அதிகமாக சமைக்கப்படுறாங்க. இப்போ கூட பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட்டாக சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் அழுகிய உணவுகளை வந்து பிடிச்சிருக்காங்க. அது ராவா ஏன்னா எங்கேயோ வந்து அதை கொண்டு வந்து இங்கே அதை செஞ்சு மக்களுக்கு சேல் பண்ணுறாங்க. நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது ஒரு விஷயந்தான், கண்ணுக்கு தெரியாமல் டெய்லி அன்றாட இந்த மாதிரி நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நம்ம இதை எதிர்த்து போராடுறதுக்கு பதிலாக நம்ம நம்ம உணவு முறையை மாற்றிக்கலாம். ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இந்த உணவுக்குழாய் cancer வரும்போது பலவிதமான அறிகுறிகள் இருக்கும்.
முதல்ல வந்து அவங்களுக்கு விழுங்குறதுல பிரச்சனை இருக்கும். சாலிட் ஃபுட்டை விழுங்குறது பிரச்சனையாக இருக்கும். அதுக்கு அடுத்தது கஞ்சி மாதிரி செமி சாலிடாக இருக்க உணவை வந்து சாப்பிட்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கடைசியில் எச்சிலேயே விழுங்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. ஸோ என்ன உணவு குழாய் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். இதுக்கு வந்து என்ன மாதிரி உணவுகள் நம்ம எடுத்துக்கலாம்னா, ஒரு ஜூஸ் ஒன்று இருக்குது, அது ஒரு ப்ரிப்பரேஷன். அதுனா வெள்ளரிக்காய், இஞ்சி, அதுக்கப்புறம் கத்தாழை, இந்த மூணும் தேவையான அளவு எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிடணும். அடித்து வடிகட்டி இந்துப்பு மட்டும் தேவையான அளவு போட்டு ஒரு கிளாஸ் நம்ம வந்து குடிக்கலாம். இது உணவுக்கு கேன்சரை வந்து படிப்படியாக அந்த தீவிரத்தை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இது மட்டுமே மருந்தாக செயல்படும் சொல்ல முடியாது. இதுவும் உங்களுக்கு அந்த வலி அதிகமாக இருக்கலாமல் இருக்கும். ஏன்னா உணவுக்குழாய் cancer வந்து ரொம்ப தீவிரம் அடையும் போது நெஞ்சு பகுதி, அந்த எலும்பு பகுதியெலாம் வந்து அந்த வலி வந்து நிரந்தரமாகவே இருக்கும். அது லேசான வலியாக இருந்தால் கூட அது அப்படியே இருக்கும். அந்த பெயினெல்லாம் போகிறதுக்கு இந்த வெள்ளரிக்காவும் இஞ்சியும் கத்தாழையும் ரொம்ப உதவியாக இருக்கும். என்ன மாதிரி உணவுகள் அவங்க எடுக்கலாம்னா முள்ளங்கி எடுக்கலாம், கேரட்டு, பீன்ஸு, பூண்டு, மஞ்சள். மஞ்சள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேன்சரை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் அதிகமாகவே உண்டு. பூண்டு பால்னு ஒரு ப்ரிப்ரேஷன், அதாவது 8 பல்லு பூண்டு எடுத்து பசும்பாலில் போட்டு காய்ச்சி அந்த ஃபஸ்ட்டு பூண்டை சாப்பிட்டுட்டு அந்த பசும்பாலில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் மிளகுத்தூளும் போட்டு நம்ம குடிக்கணும். இதன் வழியாக நமக்கு மஞ்சளும் உள்ளே போகுது, பூண்டும் உள்ளே போகுது, அந்த பெப்பரும் உள்ளே போகுது. ஸோ அந்த கண்டென்ட் எல்லாமே cancer செல்ஸை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் அந்த மூணுக்குமே உண்டு. இந்த பூண்டு பால் வந்து நைட்டில் மட்டும்தான் சாப்பிடணும். இது தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தாலும் கேன்சரோட தீவிரம் கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். அதே போல் டெய்லி உணவில் ஒரு கேரட் எடுத்துக்கணும். அருகம்புல் சாறு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடியது, அதை நம்ம தொடர்ந்து குடிக்கணும். நெல்லிக்காய் ஒன்று சாப்பிடணும். இது எல்லாமே தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வரணும். அதே போல் பால் கலந்த பொருட்கள் தவிர்க்கணும். பாக்கெட் பால், தயிர் வந்து சாப்பிடக்கூடாது. அதுக்கு பதிலாக மோராக்கி சாப்பிடலாம். நெய் வந்து எடுத்துக்கலாம். நெய் வந்து மதியானம் ஒரு கரண்டி நல்லா உருக்கி ஒரு கைப்பிடி சாதம், நெய் சாதம் சாப்பிட்டுட்டு மற்ற உணவுகள் வந்து எடுத்துக்கலாம். நெய்யும் பார்த்திங்கன்னா அந்த பித்தத்தை தணிக்கக்கூடிய ஆற்றல் வந்து அதுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். பசு நெய்யாக இருந்தால் மிகச்சிறந்ததாக இருக்கும். நெய்யும் நம்ம தொடர்ந்து எடுக்கலாம். மோராவும் நம்ம எடுத்துக்கலாம். பட் தயிராக நம்ம எடுக்க வேணாம். பேக்கெட் பால் வந்து அவாய்ட் பண்ணிடணும். முட்டை அவாய்ட் பண்ணணும். நான்வெஜ்ஜில் வந்து மிக முக்கியமாக பிராய்லர் சிக்கன் வந்து நம்ம தொடக்கூடாது. என்னால் வந்து நான்வெஜ் வந்து சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணி வறுத்து பொரித்து அப்படி சாப்பிடாம குழம்புல போட்டு வேணால் நீங்கள் கொஞ்சமாக சாப்பிடுங்க. முதல்ல தவிர்க்கிறது நல்லது. இல்லை எனக்கு அது சாப்பிட்டு தான் ஆகணும், அது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி குழம்புல போட்டது கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
உணவில் வந்து வேறு என்ன மாற்றங்கள் செஞ்சால் நல்லா இருக்கும்னா, மிளகாத்தூளுக்கு பதிலாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். புளிக்கு பதிலாக எலுமிச்சை பழத்தில் இருக்க புளி, தக்காளியில் இருக்க புளி எடுத்துக்கலாம். அதே சிட்ரஸ் ஃப்ரூட்ஸும் ரொம்ப நல்லா வேலை செய்யும். லெமனு, பைனாப்பிள், ஆரஞ்சு இது எல்லாமே பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும். பொதுவாக வந்து இந்த மாதிரி உணவு குழாய் புற்றுநோயில் இருக்கிறவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கும். அவங்களுக்குலாம் இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தி கொடுக்கும். உடல் சோர்வாக இருந்தால் அதை வந்து தளர்த்தி உற்சாகமாக இருக்க செய்யும். இந்த மாதிரி பலவித நன்மைகள் வந்து இந்த உணவுகள் வந்து கொடுக்குது. பொதுவாக எளிதில் டைஜஸ்ட் ஆகிற உணவை அதிகமாக எடுத்துக்கணும். மைதா ப்ராடக்ட்ஸு எடுக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக பார்க்கணும். அதே மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம், சம்சா, போண்டா, பஜ்ஜி இது எல்லாமே வந்து தவிர்க்கணும். அதுக்கு பதிலாக பழங்களாக சாப்பிட்லாம். மாதுளம் பழம் சாப்பிட்லாம், பேரிச்சம்பழம், சப்போட்டா, இந்த பழங்கள் எல்லாமே கேன்சருக்கு எதிராக போராடக்கூடிய உணவுகளை மிக முக்கியமானது. இதெல்லாம் வந்து தொடர்ந்து எடுக்கலாம். எக்ஸசைஸ் பண்ணலாம். பொதுவாக வந்து இந்த cancer வந்தவங்க மன ரீதியாக பாதிக்கப்பட்டுருவாங்க. ஏன்னா எனக்கு எப்படி இந்த பிரச்சனை வரும் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம், என்ன இந்த அளவுக்கு நம்ம வந்து உடம்பை கவனிக்காமல் விட்டுட்டே ஒரு கில்ட்டி கான்ஷியன், குற்ற உணர்வும் இருக்கும். ஏன்னா மற்றவங்களுக்கெல்லாம் நம்ம உழைச்சி நம்ம ரெஸ்ட்டு எடுக்கணுங்கிற போது அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி cancer வரும்போது அவங்க ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. சில பேர் இன்றைக்கி காலகட்டத்தில் பேஷண்ட்டை பார்த்துக்கிறதுக்கு இன்றைக்கி ஆட்கள் இல்லை. அது ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம். டே கேர் வச்சு பார்த்துக்கிறாங்க. பட் அவங்க எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிளாக பார்த்துக்கிறாங்கங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ நம்ம உடம்ப தொடக்க காலத்திலே கவனித்து இதை வந்து நம்ம சரி பண்ணிக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கையில் தான் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து cancer வந்தவங்களுக்கு எக்ஸசைஸ் வந்து கண்டிப்பாக பண்ணணும். யோகாசனாஸ் வந்து ரொம்ப நல்லா கை கொடுக்கும். மச்சி ஆசனம், வஜ்ராசனம், பத்மாசனம், தவ பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள், இது எல்லாமே உங்களால் எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணால் போதும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த பொசிஷன் கரெக்டாக வர வரைக்கும் நீங்கள் ஃபைட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கால் மடக்கி தொடை மேலே போட்டால் கூட பரவாயில்ல. ஸோ தகுந்த யோகா ஆசிரியர் மேற்பார்வையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் ரெண்டு முத்திரைகள் இருக்குது இந்த உணவு குழாய் பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு. இந்த cancer வந்தால் கருட முத்திரைன்னு. கருட முத்திரைங்கிறது ரெண்டு கையும் அப்படி கிராஸ் பண்ணி ரெண்டு கட்டை விரலை வந்து மடக்கிக்கணும், டைப் பண்ணிக்கணும். இதுதான் வந்து கருட முத்திரை. இந்த முத்திரையோட 20 நிமிஷம் இருக்கும். சாதாரணமாக உங்கள் சுவாசத்தை கவனிச்சுட்டு இருக்கலாம். எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த கருட முத்திரை பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஆசனம் தெரியுமோ, வஜ்ராசனம், பத்மாசனம், சுகாசனம், ஈஸ்ட் டைரக்ஷன் ஃபேஸ் பண்ணிவிட்டு ஒரு மேட் போட்டு நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் இந்த மாதிரி கருட முத்திரை பண்ணலாம். அப்படி இல்லை என்ன உட்கார்றது வந்து சிரமமாக இருக்குது தரையில் அப்படின்னா ஒரு சேர் போட்டு கூட நீங்கள் கம்ஃபர்ட்டாக நீங்கள் பண்ணுங்கள். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கருட முத்திரைக்கு அடுத்தது வந்து பிராண முத்திரை. இதுவும் வந்து பிரபஞ்ச சக்தி அதிகமாக உடம்புக்குள்ளே இழுத்து கொடுக்கும். அதுதான் இப்படி தான் பிராண முத்திரை பண்ணணும். கட்டை விரல், சுண்டு விரல், மோதிர விரல்.
பிராண முத்திரை. இந்த முத்திரையும் நீங்கள் சாதாரணமாக மடி மேலே வச்சுக்கிட்டு எப்போல்லாம் இந்த முத்திரையை வந்து பண்ணுறதுக்கு உண்டான நேரம் இருக்கோ அப்போல்லாம் நீங்கள் பண்ணலாம். இதுக்கு வந்து காலை மாலை அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட பிராண முத்திரை பண்ணலாம். காலையில் கருட முத்திரை, மாலை பிராண முத்திரை, அப்படி பிரிச்சுக்கிட்டு பண்ணால் ரொம்ப சூப்பராக அந்த தீவிரத்துலேருந்து வெளியே கொண்டு வரதுக்கு இது எல்லாம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் சூரியனை பார்க்கணும். காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே நேரடியாக 5 நிமிஷம் சூரியனை பார்த்தா போதும். 7 மணிக்கு மேலே தேவையில்லை. ஸோ சூரியனோட கதிர்வீச்சுகள் இருக்குல்ல, அது செல்ஸை வந்து ரொம்ப தூய்மை அடைய வைக்கிது, ஆரோக்கியம் அடைய வைக்கிது. இதன் மூலமாக அந்த cancer பேஷண்ட்டுக்கு மன ரீதியாக சரி உடல் ரீதியாகவும் ரொம்ப ஆரோக்கியமாக உணர்றதை வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு டெக்னிக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ எல்லாமே சேர்த்து பண்ணணும். சித்த மருத்துவத்துலேயும் பார்த்தா இதுக்கான மருந்துகளை வந்து தொடக்க காலத்திலேயே நம்ம கண்டறிஞ்சிட்டா ரொம்ப சீக்கிரமே அதை நம்ம வெளியே கொண்டு வர முடியும். ஸோ எல்லாமே தான் கலந்து பண்ணணும். பயிற்சி பண்ணணும், உணவில் கட்டுப்பாடு இருக்கணும், மருந்துகள் எடுத்துக்கணும். எல்லாத்தையும் நம்ம வந்து கம்பைன் பண்ணி பண்ணும்போது ரொம்ப சீக்கிரமாகவே அந்த உணவு குழாய் புற்றுநோயிலேருந்து வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.
பென் டிவி நேயர்களுக்கு வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு பெல் ஐக்கான் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது கரெக்டாக அந்த மெசேஜ் உங்களுக்கு வந்து சேரும்.